பல்லாயிரக்கணக்கில் அகதிகளாக இஸ்ரேலியர்கள் கூடாரம் அமைக்கும் பணிகள் தீவிரம். இது தேவையா? ஒரு பக்கம் பாலஸ்தீனியர்கள் மீது குண்டு மழை பொழிந்து அவர்களை அகதிகளாக்கியுள்ள இஸ்ரேல் ஆட்சியாளர்கள், மறுபக்கம் தங்களது சொந்த குடிமக்கள் அகதிகளாக மாறுவதற்கு காரணமாகியுள்ளனர். காசாவை ஒட்டிய பகுதிகள், லெபனானை ஒட்டிய எல்லைப் பகுதிகளில் உள்ளவர்களை இஸ்ரேல் தொடர்ந்து வெளியேற்றி வருகிறது. இதுவரை சுமார் 4 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் தங்கள் வீடுகளில் இருந்து வெளியேறியுள்ளதாக இஸ்ரேல் அண்மையில் அறிவித்தது. இந்த நிலையில் ஈழத் என்ற நகரத்தில் மட்டும் சுமார் 60,000 பேர் அகதிகளாக குவிந்துள்ளனர். அந்நகரத்தில் உள்ள தங்கும் விடுதிகள், சமுதாய கூடங்கள், பள்ளி, கல்லூரிகள் என அனைத்தும் ஏற்கனவே நிரம்பிவிட்டன. தொடர்ந்து கூட்டம் குவிந்து வருவதால் ஈழத் நகரில் டென்ட் சிட்டி அமைக்க உள்ளதாக அகதிகள் முகாமிற்கு நாகரிகமாக பெயர் சூட்டியுள்ளது இஸ்ரேல். ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லாவின் ராக்கெட் வீச்சுகளால் இதுவரை சுமார் 100க்கும் மேற்பட்ட இஸ்ரேல் குடியிருப்புகள் காலி செய்யப்பட்டுள்ளன. தொடர்ந்து அயன் டோமை தாண்டி ராக்கெட்டுகள் விழுவதால் அபாய எச்சரிக்கை மணி அவ்வப்போது ஒலிக்கப்பட்டு வருகிறது. 1967ஆம் ஆண்டு எல்லையை அடிப்படையாக வைத்து கிழக்கு ஜெருசலேமை தலைநகராக கொண்டு தனி பாலஸ்தீனிய நாடு உருவாக வேண்டும் என்பதையே ஹமாஸ் உள்ளிட்ட பாலஸ்தீனிய மக்கள் விரும்புகின்றனர். உலக நாடுகளும் விரும்புகின்றன. இதற்கு வழிவகை செய்யாமல் தொடர்ந்து ஆக்கிரமிப்பு பணியில் ஈடுபடும் இஸ்ரேல் 21ஆம் நூற்றாண்டிலும் போர் வெறி பிடித்து அலைவது வேடிக்கை. இதனால் பாலஸ்தீனியர்கள் மட்டுமின்றி இஸ்ரேல் மக்களும் கடும் துன்பம் துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். மக்களுக்கு கோபம் இருக்கலாம், ஆனால் அரசுக்கு இருக்கக்கூடாது. சுமூக பேச்சுவார்த்தைகள் மூலம் தீர்வு காணுங்கள் என பல இஸ்ரேல் அரசியல்வாதிகளும் சொல்லத் தொடங்கியுள்ளனர்.